கிளாஸுக்கு போறேன் சரி பண்ணலாம் ஏன் சைலண்ட் ஆயிடுங்க கமோ விளையாடுங்க ஏன் பயப்படுறீங்க நானும் உங்களை மாதிரி ஸ்டூடெண்டா இருந்துதான் இப்ப டீச்சரா வந்திருக்கேன் என் பேரு ஸ்வேதா இனிமே தான் உங்க கிளாஸ் டீச்சர் குட் மார்னிங் டீச்சர் குட் மார்னிங் சிதா ஓகே இப்ப உங்க எல்லாரோட பேரையும் ஒவ்வொருத்தரா சொல்லணும் சரியா சரி டீச்சர் அம் நீ நேம் இஸ் விஜய் நெக்ஸ்ட் மை நேம் இஸ் வரம் மை நேம் இஸ் பாலகumar நீ சொல்லு மை நேம் இஸ் மகதி ஹ் மை நேம் இஸ் பவித்ரா டாக்டர் ஆஃப் பால

பவித்ரா இனிமே பவித்ரா மாதிரியே எல்லாரும் நல்லா படிக்கணும் ஓகே சரி சொல்லு ஸ்வேதா ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல் லைஃப் எப்படி இருந்தது பியூட்டிフル ரொம்ப சந்தோஷமா இருக்கு சின்ன வயசுல இருந்த கனவு இப்பதான் நிறைவேறி இருக்கு ஐ அம் என்ஜாயிங் இட் ஸ்வேதா நான் உன்ன கேட்டா நீ கோபப்பட மாட்டே எக்க தப்பா கேட்ட அடி விழும் தப்பா எல்லாம் இருக்காது ஏய் பில்ட் அப் பண்ணாம மேட்டர் சொல்ல நீ बीएससी கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிட்டு எம்சிஏ முடிச்ச ஏதாவது ஒரு ஐடி கம்பெனில ஜாயின் பண்ணிருந்தானா மாசம் 1 லட்சம் ரூபாய் சம்பாதிச்சிருக்கலாம் அத விட்டுட்டு ஒரு கான்வென்ட்ல போய் டீச்சரா ஜாயின் பண்ணிருக்கே இது உனக்கே அபத்தமா தெரியல இதுல என்ன அபத்தம் எனி டைமோ ஒரு சிஸ்டம் முன்னாடி உட்கார்ந்திட்டு கிளிக் பண்ணிட்டே இருக்கோமே அதெல்லாம் ஒரு ஜாபா ஆ அப்புறம் ஒரு டீச்சரா வர்க் பண்ணனும்ங்கிறது தான் என்னோட ஆம்பிஷன் பாரதி என்ன சொல்லிருக்காரு தெரியுமா யாரு நம்ம சாயஜிஷிண்டையா ஆஹ் உம் மண்ட நான் சொல்றது நம்ம பாரதியாரு சாரி சாரு ஐ லைக் டீச்சிங் ஜாப் மாதா பிதா குருக்கு அப்புறம்னா தெய்வத்தையே சொல்றாங்க அப்படிப்பட்ட குரு ஸ்தானத்துல இருக்கறது நான் செஞ்ச பொண்ணியம் என்ன சொன்ன ஆஹ் சொன்னேன் தேங்க் யூ சங்கீதா

சார் நான் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பவித்ராவோட அப்பா ம் அதுக்கு என்ன இப்போ சார் நான் ஆட்டோ ஓட்டி பழக்கிறவன் எனக்கு வர வேண்டிய பணம் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு சார் நான் ஸ்கூலில் குழந்தைய பணம் கட்ட சொல்லி தொந்தரவு பண்ணுறாங்களா நான் சென்ஸ் ஃபீஸ் கட்ட சொல்லி தொந்தரவு பண்ணுறாங்களா ஆமாங்க சார் மூணு மாசமாக ஃபீஸ் கட்டலன்னா தொந்தரவு பண்ணாமல் என்ன பண்ணுவாங்க இந்த ஸ்கூலில் நீங்கள் சேர்க்கும் போதே ஃபீஸ் எல்லாம் கட்டணும்னு சொல்லியிருப்பாங்கல்ல நான் என்ன தர்மத்துக்காக ஸ்கூல் கட்டி வச்சிருக்கேன் சரி நாளைக்கு ஃபீஸ் கட்ட ஏற்பாடு பண்ணுங்க மொத்தமாக எனக்கு ஒரு மாதம் டைம் கொடுங்க சார் எப்படியாவது பணத்தை கட்டிடுறேன் சார் ஃபீஸ் கட்ட வக்கு இல்லைன்னா எதுக்கு சார் இந்த மாதிரி ஸ்கூலுக்கெல்லாம் ஆசைப்படுறீங்க அதான் கவர்மெண்ட் தெருவுக்கு நான் அந்த ஸ்கூல் கட்டி விட்டுருக்கில்ல அங்கே கொண்டு போய் சேர்க்க வேண்டியது தானே பிள்ளைங்க பெரிய ஸ்கூலில் படிக்கணும்னு பார்த்தா அவங்க ஆசைப்பட்டா மட்டும் பத்தாது அதுக்கான தகுதி நம்மளுக்கு இருக்கான்னு யோசிக்கணும் சார் என் பொண்ணு நல்லா படிக்கிற பிள்ளை சார் ரொம்ப புத்திசாலி சார் இந்த மாதிரி பெரிய ஸ்கூல்ல சேர்த்தா இன்னும் நல்லா படிப்பா இருந்தா கஷ்டப்பட்டு எங்க சேர்த்தோம் சார் கொஞ்சம் டைம் கொடுங்க சார் நிச்சயமா பணத்தை கட்டிடுறேன் சரி உங்களுக்காக ஒரு நாள் டைம் தரேன் அதுக்குள்ள ஃபீஸ் கட்டிடுங்க இல்லனா பொண்ணு நாளை ஸ்கூல் கட்ட சார் உங்க கால் எல்லாம் சார் ஏன் காலில் விழுகிறதுக்கு வேற யார் காலையில் விழுந்து ஃபீஸ் கட்டுற வழியை பாருங்க இல்லைன்னா குழந்தைய வீட்டோட வச்சுக்கோங்க என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க கண்டத நினைச்சு மனச போட்டு குழப்பிக்காம சாப்பிடுங்க அந்த கரஸ்பாண்ட் கால விழுந்து கெஞ்சி கூத்தாடி பார்த்துட்டேன் அவர் மனசே மாறல பணத்துக்கு என்ன பண்றதுன்னு தெரியல பேசாம நம்ம தகுதி கேத்த மாதிரி பவித்ராவ ஒரு சாதாரண ஸ்கூல்லயே சேர்த்துடலாங்க மெதுவா பேசு காதல வெளிந்திர போது அவ அப்பவே தூங்கிட்டாங்க சாதாரண ஸ்கூல்ல படிக்க வைக்கிறதுக்கா இவ்ளோ கஷ்டப்பட்டோம் என்ன ஆனாலும் சரி அவ கான்வென்ட்ல தான் படிக்கணும் அதுக்காக ஒவ்வொரு நாளும் இப்படி நிம்மதி இல்லாம தவிக்கிறதா ஏதாவது சின்ன ஸ்கூல்லே சேர்த்துறலாங்க நல்ல யோசனை பண்ணி பாரு நீ சாதாரண ஸ்கூல்ல படிச்ச படிப்புக்கும் வாங்குன மார்க்குக்கும் கான்வென்ட்ல படிச்சிருந்தீனா எந்த மாதிரி வேலை கிடைச்சிருக்கும் தெரியுமா எல்லா ஸ்கூல்லையும் ஒழுக்கத்தையும் கல்வியும் சரியா கத்து கொடுத்திருந்தா நம்மள மாதிரி ஆளுங்க

நான் குடும்பத்தியும் காப்பாத்துவேன் உள்ளைய நல்ல படிக்கும் வைப்பேன் ரிலாக்ஸ் மா விஷயத்தை சொல்லு என் கிளாஸ்ல பவித்ரான ஒரு பொண்ணு செம்ம கியூட் ரொம்ப புத்திசாலி இந்த சின்ன வயசுலயே அவ்வளோ மெச்சோர்ட் பட் புவ ஃபேமிலி 3 मंथ्स பீஸ் கட்ட முடியலன்னு அவ அப்பா கரஸ்பாண்டன்ட் கிட்ட வந்து எப்படியாவது பீஸ் கட்டறேன்னு எக்ஸ்கியூஸ் கேட்டாரு

ப்ராப்ளம் சால்வ் ஆயிருமா எனக்கு வர கோவத்துக்கு அந்த கரஸ்பாண்டன்ட் அரையணும் போல இருக்கு சரின்னு சொல்லு அந்த வேலைய நான் பண்றேன் வேண்டாம்ப்பா அவளுக்கு நானே ஃபீஸ் கட்ட போறேன் மிட் டெஸ்ட் வர போது அவ ஒழுங்கா படிக்கணும் குட் ஐடியா அமௌண்ட் எவ்வளவுன்னு சொல்லு நாங்களும் ஷேர் பண்றோம் தேவைப்பட்டா சொல்றேன் தேங்க் யூ சரி இதுக்காக ரொம்ப ஃபீல் பண்ணாத நாளை காலையில எல்லastype பாத்துக்கலாம் ஸ்டூடண்ட்ஸ் இந்த வருஷம் நம்ம ஸ்கூல் இன்டர்நேஷனல் செஸ் காம்படிஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ணப் போறோம் நீங்க எல்லாரும் அந்த கேம்ஸ்ல கண்டிப்பாக ஜெயிக்கணும் இந்த மாதாந்திர கட்டணங்கள் வந்து நிறைய பேர் கட்டாமல் இருக்கீங்க அதெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக கட்டிட்டீங்கன்னா நம்மளுடைய வளர்ச்சி பணிகள் எதுவும் தடைபடாமல் நல்லபடியாக நடக்கும் கொங்க கொங்க ஏகே அங்க சார் நான் பல்கல சார் மாடி வந்து கீழ வந்திருக்க சார் ப் பண்ணு குட்டிமா குட்டிமா குட்டிபா எப்படி குட்டிபா ஒண்ணல ஒண்ணாக இல்ல ஏ என்ன ஒண்ணு இல்ல இது எப்படியா சார் எங்க மலை என்ன பண்ணி ஆச பண்ணி சார் பல்கல ஐயோ குட்டிமா குட்டிமா குட்டிமா

ஓகே ஈவினிங் மீட் பண்ணலாம் சரி ரொம்ப டைம் சார் வரேன் சார் என்ன பா சாமி ஃப்ரீயா இருக்கே நான் எங்க வந்து ஃப்ரீயா இருக்கற நம்ம ஸ்கூலே ஒரு மணி நேரம் பெரிய கலவரம் ஆயி போச்சு மேடம் என்னாச்சு நம்ம பவித்ரா பொண்ணு இல்ல மாடியில இருந்து கீழ விழுந்துச்சு மேடம் பவித்ராவா ஆஸ்பிரின் ஒன் பேக் மேடம் போற வழியில நடந்துச்சா மேடம் கரஸ் போட்டுட்டீங்க மாடி இருக்கறாங்க மேடம் வாஷ்வேதா கிளாஸ்க்கு போலாம் கேவலம் இந்த பணத்துக்காக தானே சார் ஒரு அப்பாவை பொண்ணு கொண்டுட்டீங்க ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு காசு கொடுத்துருந்தீங்க அநியாயமா ஒரு உயிர் போயிருக்காதுல்ல ஒரு குழந்தைய கொண்டுட்டியே பவித்ர ரொம்ப நல்ல பொண்ணு செத்து செட்டில்மெண்ட் பண்ணிட்டு போயிட்டா ஏதோ பார் ஸ்வேதா உனக்கு சம்பளம் பத்தலன்னா கேடு சேர்த்து தர அதை விட்டுட்டு சம்பந்தம் இல்லாத விஷயத்துல தலையிடாத

அந்த குழந்தையோட சாவுக்கு நீங்க பதில் சொல்லியே ஆகணும் ஆமா இந்த சின்ன விஷயத்துக்கே உள்ள டென்ஷன் ஆகுறிய அப்ப இதுக்கு முன்னாடி இங்க நடந்ததெல்லாம் தெரிஞ்சா என்ன கொலை பண்ணிடுவியா என்ன பாக்குற போன வருஷம் இதே மாதிரி தான் ஃபீஸ் கட்ட முடியாத ஒரு பையனை வெயில்ல முட்டி போட வச்சு பனிஷ்மெண்ட் கொடுத்தோம் வெயில்ல ஒரு கொடுமை தாங்காம செத்து போயிடும் அப்புறம் என்ன பண்றது பாடி தூக்கி செப்டிக் டேங்க்ல போட்டு விளையாடும் போது தவறி விழுந்துட்டான்னு ஒரு பர்ஃபெக்ட் ஸ்கிரீன் ப்ளே பண்ணி எல்லாரையும் திசை திருப்பிட்டோம் என்ன எதுக்கே ஷாக் ஆயிட்டேன் செவன்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட் ஒருத்தன் ஸ்விமிங் பூல போனமா கடன் ஏன் தெரியுமா ஸ்விமிங் கத்துக்கணும்னா கோச்சுக்கு ஃபீஸ் கொடுக்கணும் அவன் கொடுக்கல அதனால அவனா போய் ஸ்விமிங் கத்துக்கணும்னு பார்த்தான் என்னாச்சு போய் சேர்ந்துட்டான் பேரண்ட்ஸ் எல்லாம் போராட்டம் பண்ணி ஸ்கூல்ல இழுத்து மூடணும்னு பார்த்தாங்க அடைக்க வேண்டிய வாயெல்லாம் அடைச்சு பிரச்சனையை ஒரு வழியை சமாளிச்சிட்டேன் என்ன பொறுத்த வரைக்கும்

உயிரோட இருக்கடா டேய் ஏய் இத பாரு ஏய் பாருடி எங்கடி கேமரா எங்கடி அந்த பென் கேமரா எங்கடி ஏய் எல்லா பாருங்க இங்கே தான் இருக்கும் போங்க தேடி கால ஒரு இடம் விடாதீங்க எல்லா இடத்துலையும் கேட்டுடா

行くぜ